நடிகர் சிம்பு கூட வானம் படத்துல நடிச்ச நடிகை ஜாஸ்மின் தனக்கு கண் பார்வை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்துல ராஜ் பார்ட்டிக்கு பாஸ் வாங்கிட்டியான்னு சொல்லிட்டு அன்போட அழைச்சி ரசிகர்கள் மத்தியில ட்ரெண்ட் ஆனவர் தான் இந்த ஜாஸ்மின். இவர் கடைசியா தமிழ்ல ரெண்டாயிரத்தி பதினாறு வெளியான ஜில் ஜங் ஜங் என்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. இவங்க கடந்த ஜூலை பதினேழாம் தேதி டெல்லியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க போயிருக்காங்க. அப்ப அதற்காக ஒரு பிரத்யேகமா ஒரு கான்டாக்ட் லென்ஸ் ஒன்னையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா அந்த லென்ஸ்னால தான் அவருடைய கண்கள் பாதிப்படைந்து இப்ப தனக்கு கண் பார்வையோ போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்காங்க. மேலும் கண்கள் கட்டப்பட்டிருக்கும் அந்த போட்டோவையும் இப்ப வெளியிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய கருவிழிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில அது சரியாக இன்னும் நான்கு முதல் ஐந்து நாட்கள் ஆகணும், அது வரைக்கும் கண் பார்வை தெரியாதுன்னு சொல்லிட்டு அதுல பதிவிட்டிருக்காங்க. ஜாஸ்மின் பாசினோட இந்த பதிவு இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அழகுக்காக கான்டாக்ட் லென்ஸ் அணிஞ்சு நடிகைக்கு இப்படி ஒரு சோகமான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் இப்ப தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க.